தானத்தில் சிறந்தது அன்னதானம் வயிறு நிறைய உணவளித்தால் வாழ்த்து முள்ளம் கோடியாகும் பசு என்னும் பெருந்தீயை அணைக்கும் மருந்தே அன்னதானம் பாத்திரம் மேந்தி வந்தோர் பரிந்து நீ ஒருவேளை உணவு ஆயிரம் வேள்விகள் செய்ததற்கு கிடைக்கும் பெரும் பலனாகும் வணக்கம் முப்பதாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டுநகரில் வாழும் மலைகளின் துயத்துடைத்த வள்ளல்கள் திரு செல்லத்துறை ரவிச்சந்திரன் திருமதி ரவிச்சந்திரன் ஸ்ரீரஞ்சினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவி நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி